இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. Nagercoil ஆட்சியர் அலுவலகம் எதிரில் இருக்கக்கூடிய சிக்னல்ல ராஜேஷ்குமார் அப்படிங்கிற ஒரு காவலர் வாகனங்களை ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருந்தாரு. அப்போ செல்போன் பேசியபடி இரண்டு சக்கர வாகனத்தை ஓட்டிட்டு வந்த இளைஞரை தடுத்து நிறுத்திய அவர் வாகனத்தை சாலையோர நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவி எடுத்திருக்கிறாரு. இதனால ஆத்திரமடைந்த இளைஞர் சாவியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. ஒரு கட்டத்துல போலீஸ ஒருமையில பேசவும் ஆரம்பிச்சுட்டாரு அந்த இளைஞர். அவரை அடிச்சிடுறது போல சைகைகளை செய்ததால சக போலீசார் அந்த இளைஞரை சூழ்ந்துட்டாங்க. அப்பவும் ஆத்திரம் அடங்காத இளைஞர் போலீசார மரியாதை குறைவா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. இதனை தொடர்ந்து மூன்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அந்த இளைஞரை பயங்கரமா வெளுத்து வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறமா அந்த இளைஞர் குடிபோதையில இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ சோதனையும் நடத்தியிருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த நபரை பத்தி காவல்துறையினர் விசாரணையிலும் ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த ஏரியாவை சேர்ந்த நகைக்கடை ஓனரினுடைய மகன் அப்படின்னு சொல்றாங்க. சமூகத்துல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் காவல்துறையினருக்கு நாம உரிய மரியாதையை கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டும் விதமா இந்த வீடியோ பதிவு அமைந்திருந்தது. இந்த வீடியோ இப்போ வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பத்தின கமெண்ட்டை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில நீங்க பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.